ஓகே, வணக்கம். இது Stories from The Cosmos. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம். ஏன்னா இந்த இன்ட்ரோடக்ஷன் ஆரம்பிக்கும் போது கடவுள் எனர்ஜின்லாம் ஏதோ பேசினானே, அப்புறமா ராகு கேதுன்னா, அப்புறம் பிரம்ம முகூர்த்தம் காலைல எழுந்திரிச்சா கிரியேட்டிவிட்டின்னா, இப்போ எங்கிட்ட கதைக்கு வருவியா வரமாட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கதைக்கு வந்துட்டோம். உலகம் முழுக்க, அதாவது மனுஷன் எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் கொண்டாடப்பட்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது வந்து முக்கியமான நட்சத்திரம். இவரை மட்டும் கொண்டாடல, பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் எதுனா orion, orion, உரியன், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். தமிழில் அந்த ஓரைன்னு ஓரை பார்க்குறதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது தெரியுங்களா? ஓரை, அது இங்கேருந்து தான் வருது. ஸோ இந்த ஓரியான்ங்கிற வார்த்தை கிரீஸ் மித்தாலஜியில் இருக்குது. நம்ம தமிழில் நம்ம ஊர்லேயுமே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எல்லா மித்தாலஜிலுமே ஏதோ ஒரு வகையில் கதைகளில் கனெக்ட் ஆகிட்டே தான் போகும். ஸோ அந்த எல்லாராலையுமே எல்லா ஊர்லேயுமே பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டார் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சும்மா மண்டை தூக்கினா தெரியும், ரொம்ப ஈஸியாகவும் பார்க்கலாம். இந்த ஓரியான் பெல்ட்னு சொல்கிறோம்ல, 3 டாட்டு தொடர்ச்சியாக இருக்கிறது, இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. வான தலையை தூக்கி பார்த்தீங்கன்னா 3 ஒன்றா இருக்குது அப்படின்ட்டு அது என்னன்னு நமக்கு புரியாது. அதுதான் ஓரியான்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம். அது மொத்தமாக வந்து 9 பிரைட் டாட்ஸாக தெரியும் இதில். ஓகே, இது வந்து என்டையர் constellation. அது பட் இந்த என்டையர் கான்ஸ்டலேஷனில் மிச்சம்லாம் குட்டி குட்டியாக தெரிஞ்சாலும் 9 டாட்ஸ் வந்து இந்த பெட்டாகுலேஸு, நெபுலா, பெலட்ரிக்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியக்கூடிய 9 டாட்ஸ். சரி, இது எப்படி இந்த டாட்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நீங்கள் ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் வந்து சூரியனை சுற்றி ஜூபிட்டரு, எர்த்து, மார்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது dot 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 தானே தெரியுது. அந்த மாதிரி நம்மளுடைய சோலார் சிஸ்டம் மாதிரி இது ஒரு சோலார் சிஸ்டம், இது அவங்களுடைய சிஸ்டம். இதில் அவங்களோட சோலார் சிஸ்டத்தில் பெட்டகுலோஸ் அப்படிங்கிறது தான் வந்து ஓரியானோட சூரியனாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். நம்ம போய் பார்க்கல, அது ரொம்ப பிரைட்டாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால சயின்ஸ் வந்து அதை நம்புது. ஓகே, இதை கிரீஸில் இருக்கவங்க, ரோமில் இருக்கவங்கெல்லாம் அப்போ ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வரைஞ்சாங்கன்னா அந்த மாதிரி தான். அது ஒரு ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஒரு ஹண்டர் மாதிரி. இதை நல்லா பார்த்தீங்கன்னா இது வந்து கையில் வில்லம்போ இல்லைன்னா கிளப்போ இல்லைன்னா என்ன சொல்ற கேடயமோ பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த கையில் வந்து கத்தி தூக்குன மாதிரி இருக்கும். ஒரு ஆள் நிற்கிறாரு, இப்படி சாஞ்சு வச்சிங்கன்னா ஒரு கேடயத்தை வச்சுட்டு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி. செஞ்சூரியன், ரோமன் இதில் வந்து செஞ்சூரியன்னு சொல்லுவாங்க. ஒரு இன்ஃபேண்ட்ரி முன்கள வீரரை, ஃப்ரண்ட்டில் முன்கள வீரர்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய கேடயம் வச்சுட்டு கையில் கத்தியோட இருக்கக்கூடிய ஒரு படைப்பிரிவு, அது அந்த கால செஞ்சுரியன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்மேட்டில் தான் அவரை வரைவாங்க. நம்ம இவரை எப்படி வரைவோம்?
நம்ம நடராஜராக வரைவோம். இது எவ்வளோ டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோவில் தெரியுது, ஃபோட்டோவில் தெரியுதுன்னு தெரியல. பட் எவ்ரிபடி நோஸ் ஓரியான் திருவாதிரை அப்படின்னாலே, ஓரியான்னு சொல்லிட்டு அதனால உங்களுக்கு புரியல, திருவாதிரை அப்படின்னாலே என்னன்னு தெரியும், நடராஜர் அப்படின்னு டச்சுக்கான்னு சொல்லிடுவீங்க. ஓகே, ஸோ இதுதான் நடந்த பெட்டகியூஸை. இவரை எங்கே இருப்பார் நம்ம பார்த்தோன்னா டாட்ஸை நம்ம வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறோன்ட்டு அந்த 9 லாங் டாட்ஸையும் நம்ம எப்படி ஒரு செஞ்சுரியனாக இல்லாமல் ஒரு டான்சிங் ஃபார்மேட்டில் கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஃபார்மேட்டில் அவங்க கிரீஸில் ரோமில் இருந்தவங்க அப்படி வரைகிறாங்க, நம்ம சைடில் இருக்கவங்க எப்படி வரைகிறாங்க, இதை இந்த மாதிரி நடராஜ உருவமாக வரைஞ்சி அதுக்கான கதைகளை உண்டாக்கப்படுறாங்க. இப்போ நீங்கள் அவர் நடராஜன் காலை கீழே இருக்கக்கூடிய முயலகன்னு சொல்லக்கூடியது கூட லேப்பஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு constellation தான். அந்த லேப்பஸ் கான்ஸ்டலேஷனை கிரீஸில் எப்படி வரைவாங்கன்னா முயலாக தான் வரைவாங்க. அதனால தான் நடராஜர் காலை கீழே நம்ம வந்து ஒரு மனுஷனை போட்டு முயலகன்னு சொல்கிறோம். ஸோ ஒரு நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட உருவம் அது பின்னாடி தெய்வ உருவமாக மாறும்போது அதுக்கு தேவையான மிச்ச எல்லா அடிஷன்ஸையும் அது சேர்த்துக்குது. அப்போ கேனிஸ் மைனராக இருக்கட்டும், கேனிஸ் மைனருங்கிறது வந்து ஹண்டர்ஸ் டாக்னு சொல்லுவாங்க. ஹண்டர்ஸ் டாக்னா இந்த ஓரியான் திருவாதிரையோட நாயின்னு சொல்லிட்டு பைரவருக்கு நாய் வர்றது, இந்த கதையெல்லாம் வந்து இதுக்குள்ளே தான் வரும். இவர் சுற்றி வரும்போது கேனிஸ் மைனர் அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், கேனிஸ் மேஜர்னு ஒன்று இருக்குது, அது இவருக்கு ஆப்போசிட்டில் வரும்போது நடக்கக்கூடிய கதைகளில் தான் சிவனோட ஒரு ரூபமாக பைரவர் வர்றது, பைரவருக்கு நீங்கள் வந்து நாயின்னு சொல்கிறது, இந்த கதைகள்லாம் வருது. அது மெதுவாக பார்ப்போம். இப்போ திருவாதிரையை மட்டும் பார்ப்போம். ஓகே, ஸோ திருவாதிரைங்கிற நட்சத்திரம் கிரீஸில் எப்படி கொண்டாடுறாங்கன்னா ஓரியான்ங்கிற ஒரு ஃபைட்டராக, அதே ஃபைட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதைகள் பயணப்பட்டு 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 நம்ம ஊருக்கு வரும்போது வானத்தில் பார்க்கும்போது ஓரியான்ங்கிறதுலேருந்து நம்ம நடராஜராக மாற்றுறோம். ரெண்டாவது இதே ஓரியான் தான். இப்போ நடராஜர்னா நம்ம சிவன் வச்சிரோம் இல்லையா, இதே ஓரியான் இப்போ ரெண்டு விதமான, இப்போ நம்ம இவ்வளோ நேரமாக லைட்ஸு வேகெல்லாம் பார்த்தோம். வானத்தில் ரெண்டு விதமான லைட்ஸ் இருக்குது. ஒன்று ஸ்டார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நட்சத்திர மண்டலம் இருக்கிறதுலே கடைசியாக தான், அதான் எக்ஸ் பாயிண்ட். நம்ம ஒய் பாயிண்ட்னு வச்சுக்குவோம். நம்ம பூமி நிலம், மேலே வானம், வானத்தில் அந்த உச்சியில் இருக்கக்கூடிய கடைசி டாட்ஸ், தூரமாக டாட்ஸ் தான் ஸ்டார்ஸு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய டாட்ஸ்லாம் என்னது, சின்ன சின்ன லைட்ஸ்லாம் என்ன, ராசி மண்டலங்கள்னு சொல்லக்கூடிய மேஷம் கீஷம் எக்ஸ் ஒய் ஜெட் எல்லாமே. ஸோ அந்த ரிஷப ராசி மண்டலங்கிறது என்னது, டாரஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. டாரஸை வந்து ஒரு காலமாடாக தான் குறிப்பாங்க. அந்த டாரஸ்ங்கிறது எப்பயுமே ஓரியானுக்கு எதிர்ப்புறமாகத்தான் இருக்கும். ஓரியான் வலது பக்கம் இருந்தால் டாரஸ் இடது பக்கம் தான் இருக்கும். அப்படியே சுற்றி வரும்போது ஓரியான் இடது பக்கம் போச்சுன்னா டாரஸ் வலது பக்கம் தான் வரும். இது எப்பயுமே அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் வானத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் dot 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 dot, இந்த பக்கம் இந்த பக்கம் dot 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 டாட்டாக இருக்கும். இந்த M45 அப்படிங்கிறது வந்து திருவாதிரைக்கு ஓரியானுக்கும் ரிஷபத்துக்கும், ரிஷப ராசி மண்டலத்துக்கும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய பிளேடியஸ்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இப்போ முதல் ஸ்லைடு போங்களேன். நடராஜரோட வலது கையில ஏன் நெருப்பு இருக்குன்னு தெரியுதா? ஏன்னா அது கிருத்திகையோட சிம்பல், வலது பக்கம். இப்போ அடுத்த ஸ்லைடு வாங்க. M45 பிளேடியஸோட சிம்பிள் தான் என்னது? கிருத்திகை. கிருத்திகை நம்ம என்னன்னு சொல்லுவீங்க? தீபம், நெருப்பு. நடராஜன் தீச்சட்டி தான் வச்சிருப்பாரு, தீபம், நெருப்பு. ஸோ அந்த தீச்சட்டியா தீபமா ஏன் வரைகிறீங்க? அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். அப்போ அந்த நடராஜரை நீங்கள் முழுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு கையில் அவர் கையில் நெருப்பு இருக்குன்னா அது எதை குறிக்கிறதுனா பிளேடியஸ்ங்கிற கிருத்திகை நட்சத்திரத்தை குறிக்குது. அவரோட இன்னொரு கையில் இருக்கக்கூடிய உடுக்கைங்கிறதுக்குமே அந்த ஓரியான் கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்க உடுக்கைங்கிறது கேனிஸ் மைனரில் வரக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸை கொடுக்கும். மிருகசிரீஷ நட்சத்திரம்னு நம்ம அதை சொல்லுவோம். ரைட். ஸோ ஒன்று உடுக்கை இருக்கும், அப்படி இல்லைன்னா அங்கே வந்து மான் இருக்கும். ஓகே. ஸோ இந்த காரணத்தினால தான் வானத்தில் ஓரியான் பெல்ட்டுக்கு நேராக டாரஸ் பெல்ட் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நீங்கள் சிவன் கோவிலில் எல்லாம் நந்தி பார்க்குறீங்க. நீங்கள் சைவ மரபு இல்லைன்னா நீங்கள் வேதிக் சைவிசம், காஷ்மீரி சைவம்னாலும் சரி, நம்ம சவுத்தில் இருக்கிற சைவம்னாலும் சரி, நம்ம படித்தோன்னா ஒன்று புரிஞ்சுக்கலாம். அதிகார நந்திங்கிறது வந்து மனுஷ ரூபத்தில் தான் இருப்பார். எல்லா கோயில்லையுமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் போகிறீங்கன்னா சொக்கநாதரை, அதாவது சுந்தரேஸ்வரரை பார்க்குறது மண்டபம் தாண்டி உள்ளே போகிறப்ப கதவுக்கு லெஃப்ட் சைடில் பாருங்கள், அதிகார நந்தின்னு இருப்பார். எல்லா சிவன் கோயிலுமே சிவனோட சன்னதிக்கு உள்ளே போகிறப்ப இந்த நந்தியை தாண்டி தான், அதிகார நந்தி தாண்டி தான் போவீங்க. ஸோ அவர் தான் கதைகளில் சொல்லக்கூடிய நந்தி, சிவனோட வாசல்லே இருக்கவர். ஓகே. பிற்காலத்தில் இந்த நந்தியை ஏன் சைவத்துக்கு முன்னாடி, சிவனுக்கு முன்னாடி வச்சாங்கன்னா, வரலாற்று படித்தவங்க பயங்கரமாக கதை சொல்லுவாங்க. நந்திங்கிறது வந்து பல்லவர்களோட சிம்பலு, பல்லவர்களை வந்து சோழர்கள் ஜெயிச்சாங்க, அதனால தான் அதெல்லாம் வச்சாங்க, அது வந்து ஒரு வெற்றியின் குறியீடுலாம் சொல்லுவாங்க. சரி, பல்லவர்களை சோழர்கள் ஜெயிச்சாங்க வச்சாங்க, ரைட்டு. பல்லவன் ஏன் வச்சான் நந்தியை? அவனும் தானே சிவன் கோயில் வாசல்ல வச்சிருக்கான். ஓகே, அது அவங்க சிம்பிள்னால பல்லவர் வச்சாங்க. சரி, சிம்பிள்னால பல்லவர்கள் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ராஷ்டிரகூடாசு, அதுக்கு முன்னாடி இந்த சாளுக்கியாசு, பல்லவர்கள் சமகாலத்தில் இந்த சாளுக்கியாசு, இவங்கெல்லாம் ஏன் வைக்கிறாங்க? அப்போ it has something, வேற ஏதோ மீனிங் இருக்குங்கும் போது வேற ஒரு மீனிங் இருக்குது. அதில் இது ஒரு பாசிபிளான ஒரு ஆப்ஷனாக இருக்க முடியும், இருக்கலாம் சிவன் கோவிலில். ஏன்னா சிவன்கிறது வந்து நட்சத்திரத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா அவர். நீங்கள் நடராஜ ரூபமாக சிவனை வணங்குறது வேற, சிவன்கிற தத்துவம் வேற இல்லை. வைஷ்ணவசத்தில் கூடிய எல்லா அவதாரங்களும், நோ அஃபென்ஸ், அவதாரத்திலே எடுத்துக்கலாமே. மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், அது வரைக்கும் ஓகே. நரசிம்மம் வரைக்கும் மிருகங்களாக இருக்கும், மிருக கலவை. அதுக்கப்புறம் வாமனன்லேருந்து எடுத்துக்கலாம், எல்லாமே மனுஷ பிறப்பு தானே. மனுஷனாக பிறப்பாங்க, வருவாங்க, அப்புறமா இறந்து போவாங்க, ரைட். பட் சிவன் அப்படி கிடையாதுல்ல. அவர் அப்படியே வருவார், அப்படியே அருள் புரிவார், அப்படியே எஸ்கேப், அப்படியே மறைஞ்சு போவார். இப்போ படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல், 5 தொழில் அவருக்கு. அதில் மறைதலும் அவரோட தொழில் தான். அருள் கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுவார். அப்போ பிறப்பே இல்லாத இல்லை, கிருஷ்ணருக்கு ரோஹிணின்னு சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்க முடியுது, ராமருக்கு புனர்பூசம்னா புரிஞ்சுக்க முடியுது. அப்போ பிறப்பே இல்லாத ஒரு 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 தெய்வம்னு நீங்கள் சொல்லிட்டு அவர் எப்படி சதயம்னு ஒரு நட்சத்திரத்துக்குள்ள கொண்டு வருவீங்க? ஸோ அப்போ அந்த லாஜிக் இடிக்கும் போது அப்போ ஓகே, நட்சத்திரங்களை பற்றி அறிவு வருது, புரிதல் இருக்குது, நடராஜரும் இதுவும் ஒன்று தான்ங்கிற அறிவு வருது, கிளாரிட்டி ஒரு இடைப்பட்ட காலத்தில் விட்டு போயிட்டு திரும்ப அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணும்போது இந்த சிம்பிளையும் கொண்டு வந்திருக்கலாம். இது என்னோட தியரி. பட் வானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரியான் பெல்ட்டுக்கு எக்ஸாக்ட் ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் தான் டாரஸ் பெல்ட்டு நிற்கும். ஸோ நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நந்தியை பார்க்கும்போதெல்லாம் அவங்க மூளை சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்று தான். வானத்தை பார்த்தீங்கன்னா ஓரியானை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் டாரஸ் ரிஷபராசி மண்டலம் தான் எப்பயுமே இருக்கும். அதை தான் அவங்க கோவிலும் சொல்லுது. ஸோ இது வந்து ஓரியான்னு சொல்லக்கூடிய திருவாதிரை வந்து நடராஜராக இங்கே வணங்கப்படுறது. பட் நீங்கள் வணங்குறது வந்து நடராஜ உருவமாக இருந்தாலும் அது ஆக்சுவலாக காலகாலமாக மனுஷன் திருவாதிரை இல்லை ஓரியான்ங்கிற நட்சத்திரமாக நம்பிட்டு வந்தது தான், நட்சத்திரமாக இருந்தது தான். பல கதைகளும் அது சம்மந்தப்பட்டதாக தான் வரும். பட் நம்ம ஊர் கதைகளில் கிடையாது. கிரீஸில் இருக்கக்கூடிய ஓரியான் ஸ்டோரிஸ் எல்லாமே அந்த மண்டலம் அது சுற்றி வரதை வச்சு தான் எழுதியிருப்பாங்க. ஸோ வித் this Thiruvathirai என்கிற ஓரியானை நம்ம சிவன் சொல்லக்கூடிய இந்த பரம்பொருளோட கம்பேர் பண்ணுறோம். Okay, thank you.